Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தினுடைய முடிவு, தென்காசி மாவட்டத்தினுடைய தொடக்கம், ஆலங்குளம் தாலுகா கள்ளத்திக்குளம் பக்கத்தில் மாறாந்த அருகில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஆறரை ஏக்கர் இதில் இருக்குங்க. டிராகன் ஃப்ரூட் தோட்டம். ஒரு ஏக்கருடைய விலை பதினாறு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம். பொதுவாக இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து நமக்கு எல்லா இடமும் கிடைக்காது. இது வரைக்கும் நானே வந்து டிராகன் ஃப்ரூட் தோட்டம் வந்து சேல்ஸ் பண்ணதில்லை. முதல் முறையாக நல்ல ஒரு கிணறு, ஒரு room, E B free service, water trip எல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டு நல்ல ஒரு மண், ஆறு அடி ஹைட்டில் ஆங்கிலரில் போட்ட வேலியோடு கூட ஒரு டிராகன் ஃப்ரூட் தோட்டம். டிராகன் ஃப்ரூட்னு சொல்லும்போது உங்களுக்கு இது கம்ப்ளீட்டாக இல்லை பாருங்கள், நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சமாக டிராகன் ஃப்ரூட் போட்டிருக்காங்க. மீதியான அந்த க்ரீன் கலரில் தெரிகிற இடம் எல்லாமே இன்னும் சொட்டு நீர் பாசனத்தில் வந்து இந்த வாழை வைப்பதற்காகவும் வேறு பல செடிகள் வைப்பதற்காகவும் ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ போட்டிருக்காங்க. இதே போல தான் அந்த இடமும் இருக்குதுங்க. உள்ள கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தென்னை போட்டிருக்காங்க. அது வெளியே தெரியல. ஒரு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷம் கொஞ்சம் கூடுதல் ஆயிட்டு அது தென்னை கன்றுகள் வைத்து, ஆனால் வெளியே தெரியல. அதை எடுக்கும்போது தென்னை கன்றுகள் கம்ப்ளீட்டாக வெளியே தெரியும். இது போக வந்து உங்களுக்கு பப்பாளி ஹைபிரிட் வந்து பப்பாளி வச்சு விட்ருக்காங்க. கொஞ்சம் கத்திரி பயிரிட்டிருக்காங்க. இந்த இடம் வந்து இந்த அளவு பக்குவப்படுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு விவசாயம் படித்த, விவசாயம் பற்றியும் நல்ல ஒரு ஆளோட கையில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். மாநில நெடுஞ்சாலையிலிருந்து, அதாவது மாராந்தையிலிருந்து சுமாராக ஐந்து கிலோமீட்டர் கட்டிங் ரோட்டில், தார் ரோட்டில் போய் அதிலிருந்து ஒரு நூறு மீட்டர் நமக்கு மண் ரோடு, பதினஞ்சு அடி மண் ரோட்டில் நம்ம போட்டிருக்கோம். அந்த மண் ரோடு வந்து பக்காவாக ரெக்கார்டிக்கலாக இருக்குன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க.
ஸோ ஒரு கிணறு, இபி சர்வீஸ், போர், நல்ல செம்மண், ஒரு ரூம் உள்ள இருக்குது. நல்ல மாட்டு கொட்டகை ஒன்று இருக்குங்க. பக்காவாக போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அதாவது நல்ல ஒரு ப நல்ல ஒரு பலமுள்ள நல்ல ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. விவசாய சொட்டு நீர் பாசனுக்காக உபகரணங்கள் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளவு அம்சங்களோடு கூட உங்களுக்கு இந்த இடம் வந்து வருதுங்க. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. இடத்த கொண்டு காணிக்கிறேன், விலையை வந்து பேசிக்கலாம். Thank you.